இந்தியாவின் பெருமை, தியாகம் மற்றும் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் இந்த சுதந்திர நாள் சிறப்பு காட்சிகளுக்கு வரவேற்கிறோம். முதல் காட்சியில் ரெட்ஃபோர்ட் முன் பிரதமர் மோடி அவர்கள் படைவீரர்களிடமிருந்து காவல் மரியாதையை பெறுகிறார். ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இந்திய இராணுவத்தின் வலிமையை இன்னும் உயர்த்துகின்றன. அடுத்த காட்சியில் ஒரு பெரிய படைத்தளம் ஒரே சீரில் வேகமாக மார்ச் செய்கிறது. அவர்களின் ஒற்றுமையும் தன்னம்பிக்கையும் நாடை காக்கும் உறுதியை நினைவூட்டுகின்றன. பின்னர் இந்தியாவின் சக்தி வாய்ந்த ஏவுகணை திறனைக் காட்டும் அக்னி மற்றும் பிருத்வி போன்ற ஏவுகணைகள் அணிவகுப்பில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கின்றன. நாட்டின் பாதுகாப்பு திறன் உலகுக்கு அறியப்படுகிறது. நாம் அடுத்ததாக பார்க்கும் காட்சி இந்தியாவின் பல மாநிலங்களின் பண்பாட்டு அழகு. வண்ணங்களும் இசையும் நடனங்களும் ஒவ்வொரு மாநிலத்தையும் பிரதிபலித்து நாட்டின் பண்பாட்டு செழிப்பை வெளிப்படுத்துகின்றன. இதற்குப் பிறகு ரெட்ஃபோர்ட்டின் மேல் மேடையில் இந்திய தேசிய கொடி பெருமையாக உயர்கிறது. மலர்துளிகள் விழும் அந்த தெய்வீக தருணத்தில் அனைவரது மனதிலும் தேசப்பற்று துளிர்கிறது. அந்த உணர்ச்சியை மேலே கொண்டு செல்லும் வகையில் இந்திய வான்படை ஜெட்கள் வானத்தில் திரிவர்ண புகை தடங்களுடன் பறக்கின்றன. ஆகாயமே தேசிய களமாக மாறுகிறது. அடுத்து இந்திய கடற்படை வீரர்கள் தங்கள் திறமையையும் ஒற்றுமையையும் காட்சிப்படுத்துகின்றனர். கடற்படை தொழில்நுட்பம் மற்றும் வீரத்திறன் இந்தியாவின் கடல் பாதுகாப்பை வெளிப்படுத்துகிறது. பின்னர் பள்ளி மாணவர்கள் நாட்டுப்பற்று நடனத்தால் விழாவுக்கு நிறம் சேர்க்கின்றனர். குழந்தைகளின் நிர்பாவமும் உற்சாகமும் இந்த நாள் கொண்டாட்டத்தை இன்னும் அழகாக்குகின்றன. நாம் அடுத்து காணும் காட்சி சுதந்திரத்தை பெற்று தந்த மகத்தான முன்னோடிகளுக்கான மரியாதை. காந்தி, பட்டேல், சுபாஷ் போஸ், பகத்சிங் போன்ற முன்னோடிகளின் சிலைகள் ஒளி அலங்காரத்துடன் அழகாக நிற்கின்றன. இறுதியில் இந்தியா கேட் இரவு நேரத்தில் திரிவர்ண விளக்குகளில் ஒளிர்கிறது. கையில் தேசிய கொடி ஏந்திய மக்கள் ஒன்றுபட்ட தேசத்தின் பெருமையை உலகுக்கு தெரிவிக்கின்றனர். இந்த சுதந்திர தினத்தில் நாம் முன்னோடிகளின் தியாகத்துக்கு தலைவணங்கி இந்தியாவின் எதிர்காலத்தை உறுதியுடன் கட்டி எழுப்புவோம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.